பாலம் கட்டணும். அப்ப வந்து கடற்கரையில வந்து ராமர் நிக்கிறார், லக்ஷ்மணரும் கூட இருக்கார். அவர் பாக்குறாரு, இங்கேருந்து கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் அலைதான் இருக்கு, கடல் தான் இருக்கு, இங்க எப்படி பாலம் கட்டுறது? அப்ப சமுத்திரராஜனை கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்லலாமா அப்படின்னு ராமருக்கு தோணி என்ன பண்றார் அப்படின்னு நினைத்து வில்ல எடுக்கிறார். அவர் வந்து இந்த சமுத்திரராஜன் நான் சொல்ற பேச்ச கேட்கலன்னா அப்படின்னு அந்த அம்ப விட போற பொழுது ஒரு அசரீரி கேட்கிறார். என்னன்னு கேட்டா, இறைவா நீ வந்து மகாவிஷ்ணுவின் அவதாரம்னு எனக்கு தெரியும், நீ கோவிச்சுக்காத, இந்த சமுத்திரத்துல இருக்கிற அலைய நிறுத்தவோ இல்லை அதை தண்ணீரை அப்படியே ரெண்டா பிரிக்கவோ முடியாது, அது இயற்கைக்கு புறம்பானது. அதனால என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டாக்க, உன்னுடைய வானர சேனைகளில் நளன் நீலன் ரெண்டு ரெண்டு பேர் இருக்கிறாங்க, அவங்களால இந்த பாலத்தை கட்ட முடியும் அப்படின்னு சொல்றார். அது எப்படி அப்படின்னு கேட்ட போது ராமர் சொல்றார், சரி நீ சொல்றது உண்மை, நான் அவர்களை கூப்பிட்டு என்ன பண்ணலான்னு பாக்குறேன் அப்படின்னுட்டு அனுமான் சுக்ரீவர் எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு, இது வந்து நளன் நீலன், ஆமா நளன் நீலன் ரெண்டு பேர் இருக்காளே இங்க, கூப்பிட அவங்க ரெண்டு பேரையும், நீங்க யாரு அப்படின்னு கேட்டாக்க அனுமன் சொல்றார், இவங்களுக்கு ஒரு வரலாறு இருக்கு. இதுக்கு சின்ன வயசுல இருந்து ரொம்ப பொல்லாத பசங்க, குழந்தைகளா இருக்கும்போது இந்த வானரங்கள் நளன் நீலன் ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே முனிவர்களுடைய வீட்டுக்குள்ளெல்லாம் போவாங்க. போய் அவங்க பூஜை பண்றது சால கிராமம், புனித சால கிராமம். சால கிராமம்ங்கிறது கண்டகி நதியிலேருந்து கிடைக்கும். இது லக்ஷ்மி நாராயணா, இது வந்து நாராயணர் அப்படின்னு அவங்களுக்கு தான் தெரியும். அது நமக்கெல்லாம் பார்த்தா மொத்தமா பல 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 பலன்னு கருப்பா ஒரு கல்லு மாதிரி இருக்கும். அவங்க கும்பிடுற இந்த சால கிராமத்தெல்லாம் கொண்டு வந்து கொண்டு வந்து தண்ணியில போட்டு இதுகள் விளையாடின்னு இருக்கும், பந்தாடிட்டு தண்ணியில போட்டுடும். அப்ப அந்த முனிவர்கள்லாம் குளிச்சுட்டு வந்து பூஜைக்கு வந்தா அங்க சால கிராமமே இருக்காது. வானர சேட்டை அப்படிங்கிறாங்கல்ல, ரொம்ப அந்த மாதிரி பண்ணின பொழுது ஒரு முனிவர் என்ன பண்ணாராம், இதுகள் இந்த மாதிரி எடுத்துட்டு வந்து பந்தாடிண்டு தண்ணிக்குள்ள போடுற போது ஒரு சாபம் கொடுத்தாராம். இந்த பார், நீங்க ரெண்டு பேரும் எதை தண்ணியில போட்டாலும் அது மொதக்கட்டும். ஒருவருடைய சாபம் இன்னொருவருக்கு எப்படி வரமாக மாறுகிறது, அதைத்தான் இந்த கதையில நாம புரிஞ்சுக்கணும். அதனால அவங்களோட உதவியால நீ இந்த பாலத்தை கட்டிடலாம் ராமா, கவலையே பட வேண்டாம் அப்படின்னு சொன்ன உடனே அப்ப என்ன பண்றாங்க, மத்தவங்க அந்த பாறையெல்லாம் கொண்டு வராங்க. அந்த பாறைய நளனும் நீலனும் தொட்டு அதுல ராம் அப்படின்னு அந்த ராமருடைய பேரை எழுதுறாங்க. எழுதி ராம் ராம்னு சொல்லி சொல்லி அந்த ராமநாமத்தினால் கட்டப்பட்டதுதான் அந்த ராம சேத்து. இன்னைக்கும் ராமேஸ்வரத்துல அந்த தண்ணீர்ல மிதக்கிற கல்லு இருக்கு. நீங்க அந்த கோவில்ல போய் பாத்தீங்கன்னா அந்த ஒரு தொட்டியில போட்டு வைக்கிறாங்க, அந்த கல்லு நல்லா மிதந்துகிட்டே இருக்கும்.